நம்ம வீட்டுக்கு பாதுகாப்பு என்ன? நம்ம வீட்டில் இருக்க கதவு தான், மெயின் டோர் தான். ஸோ அந்த மெயின் டோர் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் தேக்கில் தான் செஞ்சுருப்பாங்க. ஸோ அந்த தேக்கு கதவை வந்து நம்ம எப்போவுமே சுத்தமாக கடவுளோட அருள் நிறைந்த மாதிரி எப்போவுமே வச்சுருக்கணும். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து ஈரத்துணியை போட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க கதவு. கதவுல வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒட்டடை, தூசி அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. அதெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எப்போவுமே பார்த்திங்கன்னா மூணு வந்து பட்டை போட்டு அதில் வந்து குங்குமம் வைப்பேன். அப்புறம் நிலவாசலில் பார்த்திங்கன்னா சாமி படம்லாம் அதில் வந்து ஒட்டி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் ஸ்வஸ்திக்கு நம்ம வந்து சைன் வந்து போட்டு வச்சுருப்பேன். அது வந்து ரொம்ப நல்லது. ஸோ வீட்டுக்குள்ளே எந்த ஒரு தீய சக்தியும் வராமல் நம்ம வீட்டை வந்து பாதுகாக்கும். கடவுளோட அருள் வந்து எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்யும். ஸோ அதனால் அதோட சைன் வந்து போடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் எங்கள் வீட்டு வாசப்படியில் வந்து கதவுல வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நற்பவி நற்பவின்னு போட்டோம்னா வீட்டுக்கு வந்து எப்போவுமே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம். ஸோ அதனால் அந்த வா என்னுடைய நிலவாச கதவுல நற்பவி போடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாபம், நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே லாபம், அதாவது பண வரவு அதிகமாக இருக்கணும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா லாபம் அப்படின்ட்டு எங்களுடைய நிலவாச கதவுல வந்து எழுதுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மஞ்சளில் தான் நான் எழுதுவேன். மஞ்சளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பன்னீர், பச்சை கற்பூரம் போட்டு வந்து எழுதுவேன். அதுக்கப்புறம் அதுலேயே கொஞ்சமாக குங்குமம் கூட வைப்பேன். அம்மனோட அருள் நமக்கு எப்பவும் வேணும். ஸோ அதனால் சூலாயுதம் போடுவேன். அதுக்கப்புறம் முருகனோட வேல் கூட வரைவேன். ஸோ நம்ம வீட்டு நிலவாசல் வந்து எப்போவுமே மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்ச மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம வீட்டில் வந்து செல்வங்கள் எல்லாம் சேரும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் வார வாரம் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. மந்த்லி ஒன்ஸ் பண்ணிங்கன்னா கூட போதும். மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்ச உங்கள் வீட்டு நிலவாசலில் நீங்கள் எப்படிலாம் டெக்கரேட் பண்ணுவீங்க அப்படின்றத மறக்காமல் என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்னா நம்ம Suba lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பை பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.